நரிமுத்து தம்பி, சாரி கண்ணா. நரிமுத்து உங்கள் பேரை சொல்லுங்க ப்ரோ. அதே நரி கூட்டம்னு வச்சுட்டு வருவாங்களா, நான் கிண்டல் பண்ணுவேன். நான் அடிக்கடி கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பேன். கடைசியில் பார்த்தா நம்ம தம்பி தான். ஒட்டகம் எப்படி இருந்தாலும் எனக்கு என்ன ப்ரோ, நான் ஒட்டகம் எல்லாம் சாப்பிட மாட்டேன் லவ்லி ப்ரோ. இப்படி போய் ஐடியா வச்சுட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு போயிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் மாற்ற முடியாது ஐடியா. குமார் ஹாய், தங்கப்புள்ள hi sister, hi hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜய் வந்தா ஆளா கேட்குறாரு லவ்லி. விஜய் வந்தானான்னு கேட்குறாரா? மச்சி சுமனே சாப்பிட்டியா சுமனே? லேட் ஆயிடுச்சா? ஹாய் சண்டைக்கோழியா? ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டைக்கோழியா? லவ்லி ப்ரோ இல்லை சிஸ்டர். அப்புறம் யார் நீங்கள்? சிஸ்டர்னு சொல்கிறீங்க, யார் நீங்கள்? இன்னும் கொஞ்ச நேரம் நம்பாமல் இருந்தா இருந்தால் ஓடி இருப்பேன் அக்கா. இல்லைப்பா சத்தியமாக எனக்கு அப்புறம் தான் எனக்கு மைண்டில் கரெக்டாக நான் உள்ளே போய் ஐடியா ஃபுல்லாக செக் பண்ணாமல் விட்டுட்டேன். S M S hi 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 மச்சி. முழு ஆன்மீகத்தையும் முகத்தில் வைத்திருக்கும் எங்கள் புன்னகை லைவ் தலைவியே வருக, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நான் லவ்லின்னு ஐடிலாம் வைக்க மாட்டேன். ஆல்ரெடி இந்த ஒரு லவ் போதும், ஒரு லவ் போதுமா? நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர் சுகுமாரன். இதெல்லாம் என்ன நேமா? மறந்தேருச்சு பாத்தியாச்சே, தெரிஞ்ச தம்பியே இப்படி பண்ணிட்டேனே. ஏ என்ன இன்னைக்கு அக்காவுக்கு சூப்பர் சாட் பண்ணிகிட்டே இருக்கிற கண்ணா. நன்றி நன்றி கண்ணா, thank you Muthu.
பார்த்துட்டேன்.
Thank you thank you Muthu, தேங்க்யூப்பா. அக்கா இன்னைக்கு சூப்பர் சாட் பண்ணிகிட்டே இருக்கிற, ரொம்ப நாள் கழிச்சு வந்தால. நரிமுத்து ப்ரே ப்ரோ ஏகே ஜுவல் பில்டிங்கா? லவ்லி உங்கள் பேர் சொல்லுங்கள். வாங்க காதல் துபாய் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். நன்றி தம்பி, நன்றி நரிமுத்து தம்பி, நன்றி, thank you. அதில் பாருங்க நான் எவ்வளோ கோவமாக இருக்கேன்னு. ஐயோ sorry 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 sorry, அக்காவுக்கு தெரியல, சாரி.
ஆமாங்க.
ஏன் சண்டைக்கோழி நேம் வைக்கக்கூடாதா? ஸ்ரீதர் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸ்ரீதர் ஃப்ரெண்ட்ஸா? ஸ்ரீதர் ஃப்ரெண்ட்ஸா நீங்கள்? தெரியலையே, யாருன்னு தெரியலையே. சாரிப்பா, சாரி நரிமுத்து, இவ்வளோ கோவமாக இருக்கிற, சாரி கண்ணா.
ஸ்ரீதர் ஃப்ரெண்டா? இல்லை பீட்டர் ப்ரோ, முதலில் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் சொல்லுங்கள், அப்போது நான் சொல்கிறேன். பீட்டர் அண்ணா அடிக்கடி துபாய், ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர் எல்லா நாட்டுக்கும் வருவார். ஹத்தாருன்னு எல்லா நாட்டுக்கும் வருவார். ஆல் இண்டியாவில் அண்ணா பீட்டர் அண்ணா. டப்டா இருக்கே லவ்லி. அதான் ஸ்ரீதரோட ஃப்ரெண்டா. அவங்களுக்கு அந்த நேம் பிடிச்சிருக்கு, பட் தப்பாக பேசினா ஓ. சண்டை கோழின்னு வச்சுட்டு என்கிட்ட சண்டைன்னு வரக்கூடாது. மச்சி சாப்பிட்டியாடா? நான் இருக்கும் இடத்தை அப்படியே சொல்லிவிட்டேன் அக்கா. மறுபடியும் வேற ஒரு பெயர் சொல்லி சொன்னால் எனக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் அண்ணா நீங்கள் சொல்லுங்கள் பீட்டர் அண்ணா. அவர் இருக்கிற இடத்த சொல்லிட்டாங்களா பீட்டர் அண்ணா? சரிங்களா? இருக்கிற இடத்த சொல்லிட்டாங்களா? விட்டுருங்க. அந்த ஸ்ரீதர் ஃப்ரெண்டு யார் அக்கா? எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. புதுசாக வந்திருக்காங்க, எனக்கு தெரியலை, தெரியலை எனக்கு. ஸ்ரீதர் எங்க சிஸ்டர்? வரலப்பா, வரல லவ்லி. அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. அவார்டு ஃபண்ட்ஸில் கோத்து விடுறதுல மட்டும் மொத ஆளாக இருப்பான் என்ன. ஆனால் லைவுக்கு அவன் ஆளை வரக்கணும். இருமா இருமா, நான் அக்காவுக்கு ஒரு ஹாய் இதான் சொன்னேன். அண்ணா நீ இப்படி பேசுகிற, ஆனால் நீ இப்படி பேசுகிற. யாருன்னு தெரியலையே ரோஷினி. சண்டைக்கோழினா யாருன்னு தெரியல. சண்டைக்கோழினா ஒருவேளை சங்கரன் ப்ரோவோ? ஆல்வாசி பில்டிங், கவர்மெண்ட் பில்டிங் அக்கா. கரமாவில் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி.